வணக்கம் நண்பா, Thalapathy ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். ஸோ நம்ம Thalapathy Vijay வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேரில் வந்து. இப்போ வந்து நம்ம Thalapathy Vijay வந்து ஒரு உறுதிமொழியை வந்து ஃபேன்ஸ்க்கு வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அவர் கைப்பட வந்து இந்த ஒரு லெட்டருமே வந்து வெளியிட்டிருக்காரு சோஷியல் மீடியாவில். ஸோ தமிழக வெற்றி கழக தோழர்களின் உறுதிமொழி அப்படின்ற மாதிரி வந்து இதில் சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, முக்கியமாக வந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ் லாங்குவேஜ் இது ரெண்டுத்துக்குமே வந்து அதிக முன்னுரிமை கொடுத்துருக்காரு. அது மட்டும் கிடையாது, சுதந்திர போராட்ட போராட்டமாக இருக்கட்டும், இல்லை போராட்டம் இல்லை வந்து நிறைய பேர் வந்து போராடி உயிரிழந்தவங்க நிறைய பேர்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து மதிக்கணும், அதன்படி வந்து பின்பற்றணும். அது மட்டும் கிடையாது, ஜாதி மதம் பேதம் இல்லாமல் வந்து எல்லாருமே வந்து ஒன்றா தான் இருக்கணும். பாலினமாக இருக்கட்டும், ஜாதி மதம் பிறந்த இடம் எதுவாக இருந்தும் இல்லாமல் எல்லாமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும். மக்கள் பிரச்சனைக்கு வந்து நம்ம எல்லாரும் வந்து ஒன்றா இருந்து போராடணும், ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம Thalapathy Vijay வந்து இந்த ஒரு உறுதிமொழியில் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, கடைசியாக வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கைகளின் கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து இந்த ஒரு உறுதிமொழி இருக்குது. ஸோ Thalapathy ஃபேன்ஸ் வந்து எல்லாரும் இதை பின்பற்றணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம Thalapathy Vijay வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை ப இந்த ஒரு உறுதிமொழி வந்த பிறகு வந்து டிஎம்கேவாக இருக்கட்டும் மற்ற கட்சிக்காரங்களாம் வந்து ஆடி போயிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து சமத்துவம் தான் வந்து பேசிகிட்டு இருக்கோம்ன்றதான் வந்து இதில் வந்து ஸ்பெஷல். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம வந்து கமெண்ட் சொல்லுங்கள். இது போல Thalapathy பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.